முத்துவுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது, நிச்சயமா அவர் தப்பிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வரைக்கும் கதை எதை நோக்கி போய்கிட்டு இருக்குது அப்படின்னா, நம்ம சிட்டி ஜெயிலிருந்து வந்திருக்காப்புல. அவர் வந்து தன் ஜெயிலுக்கு போனதுக்கான காரணமான முத்துவை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துவோட காரில் வந்து பிரேக் வயரை எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டாரு. அதாவது முத்து வேகமாக போய்கிட்டு இருக்காரு. அப்படி போகும்போது எங்கேயாவது ஆக்சிடென்ட் ஆகி முத்து காலி ஆயிடணும், இதுதான் சிட்டியோட நோக்கம். பட் இது பலிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பே கிடையாது அப்படின்றது நமக்கு தெரியும். சீக்கிரமே அந்த சிட்டி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே, இன்னைக்கு எபிசோட் நடந்த சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இன்னைக்கு எபிசோட்ல கார் எடுக்க போறதுக்கு முன்னாடி நம்ம முத்து வீட்டுக்கு போறாரு. ஸோ வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள ஒரு முட்டைக்கார் வந்து அதில் அவரோட முட்டையெல்லாம் உடச்சி காரை நாஸ்தியாக்கிட்டாரு. ஸோ இதனால நம்ம முத்து கிளம்புறதுக்கு கொஞ்சம் லேட் ஆக போகுது. பட் கிளம்புவாரா அப்படின்னா கண்டிப்பாக கிளம்புவார், அதே காரில் தான் போகிறாரு. ஆனால் இதில் ரெண்டு பேர் பிளான் வேற பண்ணி வச்சிருக்காங்க சிட்டி. என்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முத்து போகும்போது லைட்டாக போய் அவனோட வண்டியில் கிராச் போட்டுடணும். அப்படி கிராச் போட்டோம் அப்படின்னா முத்து வந்து வேகமாக வருவான், அப்புறம் வேகமாக போகும்போது பிரேக் பிடிக்காது. ஸோ இதுதான் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆட்களை வேற ரெடி பண்ணி சிட்டி எல்லாத்துக்கும் ரெடி ஆகிட்டான். அண்ட் இப்போ இதுக்கப்புறம் என்ன நடக்குது, இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் போய்கிட்டு இருக்குது. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நாளைக்கு எபிசோடில், அதாவது வர திங்கக்கிழமை எபிசோடில் பார்த்தீங்கன்னா முத்து கார் வந்து முட்டையாயிருச்சு, ஸோ ரொம்ப அழுக்காயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து என்னடா செய்ய, உடனே சவாரிக்கு வேற போகணுமே, சவாரிக்கு வேற டைம் ஆகுது அப்படின்ற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் நம்ம மீனா, எங்க நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், இப்போ என்ன வந்துருச்சு, காரை க்ளீன் பண்ணணும் அவ்வளோதானே, வாங்க நம்ம போய் க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி போகும்போது நம்ம ரவியும் வந்து என்னடா கார் க்ளீன் பண்ணணும் அவ்வளோதானடா, சொல்ல வேண்டியதானடா, நான் தான் இருக்கேன்ல, எனக்கும் ஆஃபீஸ்க்கு போறதுக்கு டைம் ஆகுது, ஸோ நானும் வந்து உனக்கு இது உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரவி வர்றாரு. ரவி வந்தா போதுமே பின்னாடியே சுருதி வந்துட்டாங்க. ஓகே வாங்க நானும் ஹெல்ப் பண்றேன், ஓகே இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணுவோமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காரை க்ளீன் பண்றதுக்கு எல்லாரும் வந்துட்டாங்க. ஸோ மனோஜ் மட்டும் ரொம்ப அப்பயும் பார்த்தீங்கன்னா அவர் பெரிய ஆள் மாதிரியும் ஏதோ பல லட்சங்கள் சம்பாதிக்கிற மாதிரியும் இவங்கெல்லாம் ஏதோ கீழே இருந்து வந்தவங்க மாதிரியும் அப்படிதான் அவர் ட்ரீட் பண்றாரு. அப்பயும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏய் என்னடா பெருசா இது பண்ண போற அது பண்ண போறேன்னு இருக்கீங்க எல்லாரும், ஜஸ்ட் ஒரு டப்பா காரு போய் வாட்டர் வாஷ் பண்ணா அவன் பண்ணி கொடுத்துட போறான், அதுக்கு இவ்வளோ சீன்லாம் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம முத்து இப்படி சொன்னா போதுமே அவர் உடனே ட்ரிகர் ஆயிடுவார் இல்லையா, சரி வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு காரை க்ளீன் பண்றதுக்காக நம்ம முத்து கிளம்பிட்டாரு. ஸோ காரெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சிட்டி ரெடி பண்ண ஆட்கள் ரெண்டு பேர் வந்து அங்கேருந்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இவன் எப்படா கார் எடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுல தானே அவங்களுக்கு முக்கியமான விஷயமே இருக்குது. எப்போ இவர் கார் எடுத்துட்டு போறாரோ அப்போ பின்னாடியே போய் அவரை வந்து வம்பிழுக்கணும், அல்லது அவரோட கார்ல வந்து ஒரு ஸ்கிராட்ச் போடணும். அப்படி கிரா ஸ்கிராட்ச் போட்டோம் அப்படின்னா தான் நம்ம முத்துவுக்கு கோவம் வரும். ஆட்டோமேட்டிக்காக யாருக்காவது கோவம் வருமா? வராது. அப்போ ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் கோவம் வர்ற மாதிரி. அதுக்காக தான் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முத்து எப்படா கிளம்புவார் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்போ கார்லாம் நல்லபடியாக க்ளீன் ஆயிடுச்சு, கார்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, பக்காவாக கார் ரெடி ஆயிடுச்சு. அண்ட் நம்ம முத்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ முத்துவும் கிளம்புறாரு. இந்த பக்கம் இந்த ரெண்டு பேரும் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரைட், முத்துவுக்கு கிளம்பிட்டான், நம்ம வந்து பாஸ்க்கு ஃபோன் பண்ண சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சிட்டி சிட்டி இந்த மாதிரி கிளம்பிட்டார் முத்து, நாங்கள் இப்போ அடுத்து பின்னாடியே போக போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிடா பின்னாடி போங்க, ஆனால் மாட்டிக்காதீங்க, ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த விஷயத்த நான் தான் பண்ணது அப்படின்றத முத்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருவான், எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் மாட்டிக்காமல் இந்த விஷயத்த பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்களும் ஓகே சிட்டி அதை பற்றிலாம் நீ கவலைப்படாத, நாங்கள் தான் பார்த்துக்கிறோம்னு சொல்கிறோம்ல, நாங்கள் எங்கள் வேலையை கச்சிதமாக முடிச்சுட்டு உனக்கு பிளான் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ நம்ம முத்து கிளம்புறத இவங்களும் பார்த்துட்டு பின்னாடியே கிளம்புறாங்க. முத்துவோட கார் போய்கிட்டு இருக்குது. அண்ட் இவங்களும் பார்த்தீங்கன்னா பின்னாடியே வம்பிழுத்துட்டு வர்றாங்க. ஏன் முத்துவுக்கு தெரியுது, ஓகே இவங்க ஏதோ பிளான் பண்ணி வர்றாங்க, பார்த்தாலே தெரியுதே இவர் வந்து ஏற்கனவே இவர்கிட்ட அடி வாங்கினவங்க தானே, ஸோ அவங்களோட முகம் என்ன அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும், இவங்க யாரு எங்கிருந்து வர்றாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். அப்போ அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, ஓகே இது சிட்டியோட ஆளுக தான், சிட்டியோட ஆளுக தான் வர்றாங்க, பட் ஏன் வர்றாங்க, நம்மளை ஃபாலோ பண்ணி ஏன் வரணும் அப்படின்றது அவர் அந்த இடத்துல யோசிக்கிறாரு. ஏன்னா இப்போ மீனா வந்திருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் முத்து பொறுமையா போவாரு, அல்லது வேணாம் இந்த பிரச்சனை வேணாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மீனா சொல்ல நம்ம முத்து கேட்டுட்டு இந்த பிரச்சனையை அதோட முடிச்சிருவாரு. ஆனா அப்ப முத்து மட்டும்தான் போறாரு அப்படின்னா அதுதான் அவங்களுக்கு வேணும். சிட்டி அந்த பக்கம் இருந்து இவங்களுக்கு ஃபோன் பண்ணி என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் பண்ணலையாடா, ஸோ இன்னாரும் முத்து செத்துட்டான் அப்படின்ற செய்தி என் காதுக்கு வரும் அப்படின்னு பார்த்தேன், நீங்க என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்க தாங்க என்ட்ரி ஆகுறாரு நம்ம போலீஸ் அருண்குமார். இப்போ காரை கிராச் போட்டு போனோடனே நம்ம போலீஸ்குமார் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா டக்குன்னு அவங்கள வந்து பிடிக்கிறாரு, ஏய் நில்லுங்கடா முதல்ல வண்டியை அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ அவங்களும் வண்டியை நிப்பாட்டுறாங்க. எதுக்கு நீ இவ்வளோ வேகமா போற, அந்த காரை ஃபாலோ பண்ணி போற, அப்படி என்னடா விஷயம் அப்படின்ற மாதிரி கேட்க இவங்க வந்து முன்னுக்கு பின் முரணா பேசுறாங்க. இப்போதைக்கு முத்து சேஃப், ஸோ முத்து தப்பிச்சிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதுக்கப்புறம் அவர் மாட்டுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது இதுக்கப்புறம் வர்ற எபிசோட்ல தான் தெரியும். முத்துவுக்கு இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம முத்து ஓரளவுக்கு தப்பிச்சிட்டாரு. பட் கூடிய சீக்கிரமே முத்துக்கு வந்து ஆபத்து வரதான் போகுது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிட்டி வந்து இப்பதான் வெளியே வந்திருக்கான், அப்போ ஏதாவது வீம்புக்குன்னு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து ஏதாவது தொந்தரவு பண்ணுவான். இப்போ வந்து முத்து தப்பிச்சிட்டாரு, அருண்குமார் காப்பாத்திட்டாரு. அண்ட் அது போக அவரோட இன்ஜின் ஆயில் வந்து லீக் ஆயிருக்குது அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருச்சு. அப்புறம் ஷெட்டில் விட்டு பார்த்துட்டாரு, மெக்கானிக் ஷெட்டில் விட்டு சார் இது என்ன செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சரி பண்ணிட்டாரு. யாரோ வேணுக்குன்னே கட் பண்ண மாதிரி இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ வேணுக்குன்னே கட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்ம கீ மாடியில் இருந்தது, நம்ம ரூம்ல இருந்தது, அப்போ நம்ம கீ இல்லாம எப்படி இந்த ஒரு விஷயத்த பண்ணியிருக்க முடியும் அப்படின்றத முத்து யோசிக்கிறாரு. ஏன்னா கீ இருந்தாதான் அதை அந்த லாக் எடுத்து கட் பண்ண முடியும், எல்லாம் ஓகே. பட் இப்போ எப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்றது அவருக்கு ஒரு யோசனையா இருக்குது. அப்போ நம்ம வீட்டுக்குள்ள இருந்து யாரோ ஹெல்ப் பண்றாங்க இவங்களுக்கு, அப்போ வீட்டுக்குள்ளதான் ஒரு கருப்பாடு இருக்குது. ஒருவேளை அம்மாவா இருக்குமோ, அம்மாவுக்கு நம்மளை பண்ணணும், ஏன்னா மண் இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி விஜயா யோசிக்க மாட்டாங்க. விஜயா வந்து ஒரு வில்லத்தனமா யோசிப்பாங்களே தவிர முத்து பையன் இல்லைன்னு சொல்லுவாங்களே தவிர்த்து முத்துவை இப்படி கொண்டுடணும் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறது கிடையாது. வேற யாரு, மனோஜ் இப்படி பண்ணியிருப்பானா, இல்ல வாய்ப்பு இல்லை. அப்போ பார்லரமா ஒருவேளை இப்படி பண்ணியிருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் நம்ம முத்துக்கு வரப்போகுது. ஏன்னா இப்போ இதுக்கப்புறம் ரோஹிணி மாற்றுறதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுதாங்க நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு சரியான நேரம். இப்போதான் நம்ம ரோஹிணி வந்து மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஏற்கனவே நிறைய விஷயத்துல அவங்க தப்பிச்சு போய்கிட்டே தான் இருக்காங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மாற்ற மாதிரி தெரியும், கடைசியில ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி அல்லது ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி தப்பிச்சு போயிடுவாங்க. எல்லா வட்டமும் இதே விஷயம் ரிப்பீட்டடா நடந்திருக்கு, நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இதுக்கப்புறமும் அதே விஷயம் நடக்கக்கூடாது அப்படின்றது நம்ம எல்லாரோட ஆசை. ஏன்னா திரும்பவும் அதே விஷயத்தை பார்க்குற அளவுக்கு நம்ம உடம்புல சத்து கிடையாது. ஸோ அதனால ரோஹிணி தான் இந்த பிரச்சனை பண்ணியிருக்காங்க, ரோஹிணியால தான் இப்போ முத்துவுக்கு இப்படி ஒரு ஆபத்து வந்திருக்கு அப்படின்ற விஷயம் தெரிய வரணும். அப்பதானே ரோஹிணி மேல இருக்கிற கொஞ்சம் நஞ்ச மரியாதையும் போகும். ஏன்னா விஜயா பார்த்தீங்கன்னா அடிக்கு ஒரு வாட்டி ரோஹிணியை செருப்பால் அடிக்காத மாதிரி ஒவ்வொரு கேள்வியும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட் எபிசோட்ல கூட நீங்க பார்த்துருப்பீங்க, எனக்கு ஆதரவா பேச சொல்லி உன்னை யார் சொன்னா, நீ வந்து தேவையா இது உனக்கு, யார் உன்னை பேச சொன்னா அப்படின்ற மாதிரிலாம் மூஞ்சில் அடிச்ச மாதிரி கேட்பாங்க. இதுக்கெல்லாம் ரோஹிணி வந்து ஏதாவது விஷத்தை கிசத்தை வாங்கி குடிச்சிருந்துருக்கணும் அந்த இடத்துலயே. ஸோ அதெல்லாம் ரோஹிணி செய்யலை. ஏன்னா ரோஹிணியை பொறுத்தவரைக்கும் ஒரு விஷயம்தான், எப்படியாவது விஜயாவை தன் கட்டுப்பாட்டில் எடுக்கணும் அப்படின்றதுல அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு தெரியுது, ஓகே இப்போ விஜயா நம்ம பக்கம் இல்லை அப்படின்றது தான் நமக்கு பிரச்சனை. இதே இது விஜயா அவங்க பக்கம் இருந்திருந்தா அவங்களோட ஆட்டமே வேற மாதிரி இருக்கும். அவங்க நினைச்ச விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க, எல்லாரையும் வம்பிழுப்பாங்க, அண்ட் அவங்க என்னென்ன வில்லத்தனம் பண்ணுவாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ விஜயா அவங்க பக்கம் இல்லாதது அவங்களுக்கு ஒரு பெரிய இழப்பு தான். அதனால தான் விஜயாவை ஏதாவது பண்ணி நம்ம பக்கம் கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களால எந்த எல்லைக்கு போய் இந்த விஷயத்தை பண்ண முடியுமோ அந்த எல்லைக்கு போய் அந்த விஷயத்தை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இப்போ வரைக்கும் கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் தெரிய மாட்டேங்குது. இதுதான் இவங்களோட பிரச்சனையேமோ. அவங்க வந்து கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி எல்லா விஷயத்தையும் பண்ணுவாங்க, ஆனால் நடக்கிறது பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக வேறையா இருக்கும். இப்போ வரைக்கும் அவங்களுக்கு அது ஏமாற்றம் மட்டும்தான் கிடைச்சிக்கிட்டு இருக்குது. இதுக்கப்புறமும் ஏமாற்றம் மட்டும்தான் கிடைக்க போகுது. ஏன்னா அவங்க கிட்ட உண்மை இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அவங்க நல்லா இருக்கிறதுக்காக என்ன விஷயங்கள்னாலும் பண்ணுவாங்க, யாரை எப்படி வேணாலும் பண்ணலாம். ஸோ தப்பு பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனால் ரோகிணி மட்டும் முத்து மீனா மேலே தான், என்ன நடந்தாலும் முத்து மீனா மேலே தான் அவங்களுக்கு வஞ்சன்ஸ். ஸோ எப்படியாவது முத்து மீனாவை அழிச்சே ஆகணும் அப்படின்றதுல ரொம்ப விடாப்பிடியா இருக்காங்க. இதுக்கப்புறமும் அதே விஷயத்த செய்ய தான் போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். முத்து மீனாவை அழிக்காம நான் விட மாட்டேன், முத்து மீனாவை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்ப திரும்ப அதே தவிர அவங்க செய்ய தான் போறாங்க. ஆனா இருந்தாலும் இதுக்கப்புறம் அவ்வளோ ஈஸியாக அந்த விஷயத்த பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா இதுக்கப்புறம் முத்து அலர்ட் ஆயிடுவாரு. ரைட்டு, நம்ம வீட்டுக்குள்ளேயே தான் எதிரி இருக்காங்க, வெளியே யாரும் எதிரி இருக்காங்களா அப்படின்னு தெரியாது. ஆனா வீட்டுக்குள்ளேயே எதிரி இருக்காங்க அப்படின்ற விஷயத்த நம்ம முத்து புரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் அதுக்கு தேவை தகுந்த மாதிரி தான் அவர் நடந்துக்கிடுவாரு. ஏன்னா இது நாள் வரைக்கும் முத்து பண்ண விஷயங்கள் வேற, அண்ட் இதுக்கப்புறம் பண்ண போற விஷயங்கள் வேற அப்படின்றத இந்த இடத்துல பதிவு செஞ்சுதான் ஆகணும். சரி, இப்போ ரோஹிணியோட திட்டம் வந்து ஃபெயிலியரா போச்சு. சிட்டி ரோஹிணி ரெண்டு பேரும் சேர்ந்து போட்ட திட்டம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ அப்போதான் சிட்டி வந்து மறுபடியும் ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணி அவன் மிரட்ட ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா அவனோட நோக்கம் என்ன அப்படின்னா, ஒன்று ரோஹிணி கிட்ட இருந்து பணம் வரணும், இல்லை அப்படின்னா முத்துவை பழி வாங்குறதுக்கு ஏதாவது உதவி வரணும். ஸோ இதுதான் அவன் எதிர்பார்க்கிறது. ரோஹிணிக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா வசமா போய் சிக்கியிருக்காங்களா, யாரா யாரு நினைச்சாலும் ரோஹிணியை காப்பாற்ற முடியாது. அப்படி போய் ரோஹிணி வந்து மாட்டிக்கிட்டாங்க வசமா. இதுக்கப்புறம் அவங்க தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மையில உண்மை, தரமான உண்மை அப்படின்னா அது இதாங்க. இதுக்கப்புறம் அவங்க தப்பிக்கணும்னா அது முத்து கையில மட்டும்தான் இருக்குது. முத்து பார்த்து ஏதாவது பாவம் புண்ணியம் பார்த்து எதுவும் ஹெல்ப் பண்ணா மட்டும்தான் உண்டு. இல்லை அப்படின்னா இதோட அவங்களோட கதை காலி அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா முத்து ரோஹிணிக்கு வந்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ மனோஜ் ரோஹிணி பேசாம இருக்கிறாங்க.
அதுலேயும் நம்ம மனோஜ் முத்து என்ன பண்றாரு அப்படின்னா பேசணும் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக சில விஷயங்கள் முயற்சி பண்றாங்க. அப்படி முயற்சி பண்ணதை கூட ரோஹிணி வந்து எதுக்கு வந்து தேவையில்லாம என்ன வம்பிழுத்து பாக்குறீங்க, ஆன்ட்டி கூட எனக்கு வந்து பிரச்சனை உண்டு பண்ண பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி அப்படியே மடமாட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் ரோஹிணி தெளிவா நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரணும் அப்படின்னா நம்ம முத்து யார் இந்த விஷயத்த பண்ணது, தன்னோட கீ எடுத்து யார் சிட்டிக்கிட்ட கொடுத்தது, ஏன்னா வந்தவையெல்லாம் சிட்டியோட ஆளுன்றது முத்துக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா பலமுறை அடி வாங்கியிருக்காங்க, பலமுறை இவரும் போட்டு அவங்களை அடிச்சிருக்காரு அப்படின்றப்ப அது யார் அப்படின்றது நல்லாவே தெரியும். அப்போ சிட்டிக்கு யார் கூட தொடர்பு, இந்த ஒரு விஷயம் போதாதான். சிட்டிக்கு நம்ம வீட்டில் யாரு கூட பழக்கம், கண்ணை மூடிட்டு சொல்லலாம் ரோஹிணி. ரோஹிணி தான் சிட்டிக்கு வந்து நல்லாவே தெரியும். சிட்டி கூட சேர்ந்து நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதும் முத்துவுக்கு நல்லாவே தெரியும். இந்த ஒரு விஷயம் போதாதான் ரோஹிணி தான் இந்த விஷயத்தை பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றத முத்து கெஸ் பண்ணுறதுக்கு கெஸ் பண்ணிட்டாரு. அவ்வளோதான், ரோஹிணி இதுக்கப்புறம் அதோ கதி தான். ஏன்னா ரோஹிணி இப்போ வரைக்கும் அவங்க பண்ணுற விஷயங்கள் பிராடுத்தனம், பித்தலாட்டம், நம்பவே சொல்லவே முடியாதுங்க. எண்ணில் அடங்கா விஷயத்தை அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமும் அதே விஷயத்தை அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது ஆபத்து தான். இதுக்கப்புறம் அந்த வீட்டில் அவங்களால நிம்மதியாகவே இருக்க முடியாது, நிம்மதியாக இருக்க முடியாது, சந்தோஷமா இருக்க முடியாது. ஏன்னா எல்லா விஷயமும் முத்துக்கு நல்லாவே தெரியும். யார் இந்த விஷயத்துல தலையிட்டு இருக்கா, யார் இந்த மாதிரி சேட்டைகள்லாம் பண்ணியிருப்பா அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இருந்தாலும் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த விஷயத்தை பெருசு பண்ணக்கூடாது. ஏன்னா பெருசு பண்ணால் குடும்பத்துக்குள்ள சண்டை வரும், குடும்பம் நிம்மதி இல்லாமல் போயிடும். அப்படி வந்து ஒரு சுச்சுவேஷன் வந்துடக்கூடாதுன்னு தான் முத்து நினைக்கிறாரு. ஏன்னா முத்துவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பம் ஒற்றுமையா இருக்கணும், நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கேரக்டர். ஸோ அதனால அவர் வந்து எக்காரணத்து கொண்டும் இந்த விஷயத்துல ரோஹிணி வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்றத அவர் வந்து சொல்ல மாட்டார். பட் ஆதாரத்தோட கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா சொல்லாம இருக்க மாட்டார். முத்துவை பொறுத்த வரைக்கும் அதுதான், அவர்கிட்ட ஆதாரம் இல்லாதவரை எதுவும் பேச மாட்டார். பட் ஆதாரம் மட்டும் இப்ப கிடைச்சிருச்சு அப்படின்னா அவ்வளோதாங்க, ரோஹிணியோட கதி அதோ கதி இது அப்படின்னு சொல்லலாம். நம்மளும் யோசிச்சு பார்க்குறோம். ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பிரச்சனை யாருக்கு வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா முழுக்க முழுக்க நம்ம முத்து மீனாவுக்கு வந்துகிட்டு இருக்கு. ஆனால் ரோஹிணி ஒவ்வொரு விஷயத்துலையும் தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க, எல்லா விஷயத்துலையும் தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. மாட்டுவாங்களா மாட்ட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. அந்த அளவுக்கு வந்து எல்லா விஷயங்களும் எல்லா சேட்டைகளும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நிச்சயமா அவங்களுக்கு ஒரு ஒரு மா ஒரு வாய்ப்பு வரதான் போகுது. ஏன்னா ரோஹிணி வந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு மட்டும் கிடையாது, அந்த வீட்டில் உள்ள எல்லாருக்கும் டார்ச்சர் தான். ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆளுக்குன்னா சரி நம்ம இவங்களுக்கு தான் டார்ச்சர் அப்படின்னு சொல்லலாம். ரோஹிணி எல்லாருக்குமே பிரச்சனை தான். ரோஹிணியால ரோஹிணியால ரோஹிணிக்கு மட்டும் பிரச்சனை கிடையாது, எல்லாருக்குமே பிரச்சனை தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகனோட கதையை காட்டுறாங்க. முருகன் வந்து மறுபடியும் பார்த்து சொல்கிறாரு, அண்ணே வானே நீதானே எனக்கு உதவி பண்ணணுன்னே அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னப்பா முருகா மறுபடியும் வீடு வீடு வாங்க போறியா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ இல்லைண்ணே இப்போதைக்கு வீடு வாங்கணும் அப்படின்ற யோசனையுமே நான் தள்ளி வைக்கிறேனே, கொஞ்ச நாள் போகட்டும், ஏன்னா இப்போ தானே கிட்டத்தட்ட ஏமாறுற அளவுக்கு போயிருக்கேனே, போயிட்டு திரும்ப வந்திருக்கேனே, அதுக்கு காரணம் நீங்கள் தானே, நீங்கள் இல்லை அப்படின்னா இந்நேரம் என் பணம்லாம் போயிருக்கணே அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ அதுவும் ஒரு பகுதியில் போச்சு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருண்குமார் அருண்குமார் சீதா அவங்களோட காதல் கதை, அவங்களோட காதல் கதை அழகாக போய்கிட்டு இருக்குது. அண்ட் நல்லா தான் போகுது. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா இதை எங்கே கொண்டு போய் முடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. பட் ஓரளவுக்கு கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் சில விஷயங்கள்ல எப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாலே சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் எப்போ இந்த பிரச்சனை வந்து வீட்டுக்கு தெரிய வரும், ஏன்னா இப்போ வரைக்கும் தெரிய வராமல் தானே இருக்குது. எப்போ தெரிய வரும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அப்படி அந்த விஷயம் தெரிய வரும்போது உண்மையிலே நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா முத்து அருண்குமார் ஏற்கனவே ரெண்டு பேரும் எதிர் எதிராக இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்குள்ள இடையில எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை போய்கிட்டே தான் இருக்கு. இது தேவையே இல்லாத பிரச்சனை அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே ஒரு வீட்டுக்கு தான் மருமகனா போக போறாங்க. சீதாவை கல்யாணம் பண்ணிக்க போறது அருண்குமார், மீனாவை கல்யாணம் பண்ணிக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முத்து. ஸோ அப்படி இருக்கும்போது எதற்காக இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வன்மம் பகை தேவையே கிடையாது இல்லையா? ரெண்டு பேரும் இதுக்கப்புறம் ஒற்றுமையா இருந்து அந்த குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அருண்குமார் எப்படி சீதாவோட ஃபேமிலி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரோ அதே மாதிரி தான் நம்ம முத்தும் சீதாவோட ஃபேமிலி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரு. ஸோ ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க கிடையாது, ரெண்டு பேரும் நல்லவங்க தான். இதுல இவர் கெட்டவர் இவர் நல்லவர் அப்படின்னு சொல்றதுக்கு யாருமே கிடையாது. ஸோ ரெண்டு பேருமே நல்லவருங்க அப்படிங்கும்போது நம்ம யார் கூட யார் சேர்ந்தா என்னங்க, விடுங்க சண்டையை போடாம அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா முத்து கண்டிப்பா பிரச்சனை பண்ணுவாரு. மீனா பிரச்சனை பண்றாங்களோ இல்லையோ, முத்து கண்டிப்பா இந்த விஷயத்துல கண்டிப்பா பிரச்சனை பண்ணுவாரு. இவன் நம்ம குடும்பத்துக்கு வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவாரு. ஏன் அப்படின்னா அவர் அவரோட ஒரு முகத்தை தான் பார்த்திருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு போலீஸு, ரொம்ப ஸ்ட்ரிக்டான போலீஸ் அப்படின்றத விட வன்மமான போலீஸ். என்ன பார்த்தா மட்டும்தான் இவனுக்கு வந்து எங்கிட்ட இருந்தா அது கடமை உணர்ச்சிலாம் வந்துடும், என்ன மட்டும்தான் இவன் தண்டிக்கணும்னு நினைப்பான் அப்படின்ற மாதிரி அவர் யோசிப்பாரு. ஆனா உண்மை சீதா சொல்லும் போது தான் தெரியும், யோ உனக்கு மட்டுமாயா ஃபைன் போட்டான், அவன் எனக்கே ஃபைன் போட்டிருக்காயா, அன்னாரம் என்ன லவ் பண்றேன்னு சொன்னாயா, அப்பயே என்கிட்ட ஆயிரம் ரூபாய் பிடுங்கிட்டாயா, நீ எல்லாம் என்னையா சொல்ல அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா சீதாவுக்கு தெரியும், சீதா ஒரு தடவை ஒன்வேல வருவாங்க ஹெல்மெட் போடாம, அதுக்கு போட்டு ஒரு ஃபைனை போட்டுருவாப்புல ஆயிரம் ரூபாய். ஸோ அப்படி இருக்கும்போது புரியும், இதுக்கப்புறம் புரிய வைப்பாங்க சீதா. ஏன்னா சீதா தான் புரிய வச்சு ஆகணும். ஏன்னா அவர் நல்லவர் தான் மாமா, அவர் வேலையில கொஞ்சம் சின்சியரு. ஸோ அதனால அவர் வந்து ஒரு விஷயம் பண்றாரு அப்படின்னா அதுல உண்மை, கடமை, நேர்மை, எருமை இது எல்லாமே இருக்கும் மாமா, அதனால நீங்க அவரை தப்பா நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை பத்தின விஷயங்களை சொல்லி புரிய வச்சா மேபி நம்ம முத்து கொஞ்சம் திருந்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அப்பையும் அவராக புணர புரியாதவரை, அவராக உணர உணராதவரை நிச்சயமாக நம்ப மாட்டார். நமக்கு நல்லா தெரியும், அவருக்கா தோணணும் இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்க அப்படின்னு சொல்லி அவருக்கா தோணுனா மட்டும்தான் மேபி நம்ம முத்து நம்புவார். அது வரைக்கும் நம்ம முத்து நம்புவாரான்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட் அந்த இடத்துல ஒரு கொஸ்டின் மார்க் தான் போடணும். ஏன்னா முத்து நம்புற கேரக்டர் கிடையாது. ஸோ முத்துவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம்தான், அருண்குமார் வில்லன், அருண்குமார் நம்மளோட எதிரி, அருண்குமார் ஒரு நேர்மையான போலீஸே கிடையாது அப்படின்னு சுத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ பார்ப்போம் இந்த பிரச்சனை எங்கே கொண்டு போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. சீக்கிரமே இவங்களை எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனைகள் வந்து மாறணும், எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. நிச்சயமா அது நடக்கும். ஆனால் ரோஹிணி இருக்கிற வரை நடக்காது. ஏன் அப்படின்னா ரோஹிணி இனி அடுத்தடுத்த பிளான் போடுவாங்க. சிட்டி வந்து அடுத்து மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, பாருங்கப்பா மறுபடியும் தினேஷ் ஊருக்குள்ள வந்துட்டியா, அப்ப நான் சொல்ற விஷயத்தெல்லாம் நீ கேட்டனா மட்டும்தான் நீ தப்பிக்க முடியும், நீ வந்து நான் சொல்ற விஷயத்த நீ எதையுமே கேட்கல, நீ உன் இஷ்டத்துக்கு தான் ஜெய்வ அப்படின்னா சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது, நீ மாட்டிக்கிருவ.
அப்போ நான் சொல்கிற விஷயத்த கேட்டேன் அப்படின்னா உன்னை என்னால் முடிஞ்ச விஷயத்த பண்ணுறேன், உனக்கு உதவி பண்ண முடியுமா, உன்னை ஹெல்ப் பண்ண முடியுமா, ஸோ அந்த விஷயங்கள் நான் செய்கிறேன். அதே மாதிரி தினேஷை உன் பக்கத்தில் வரவிடாமல் நான் பார்த்துக்கிறேன். அப்போ நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் செஞ்சே ஆகணும் ரோஹிணி அப்படின்ற மாதிரி மிரட்ட ரோஹிணி ஒரு தப்பு மறைக்க இன்னொரு தப்பு பண்ணி, அந்த தப்பை மறைக்க இன்னொரு தப்பு பண்ணி, இப்போ எவ்வளோ தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. அவங்க அம்மா வந்து அட்வைஸ் பண்ணிட்டாங்க, இங்கே பாருமா தயவு செஞ்சு சீக்கிரம் உண்மையை சொல்லிடு, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உண்மையை சொல்லிடு, இல்லை அப்படின்னா நமக்கு தான் பிரச்சனை, நான் உன்னால் வந்து நம்ம குடும்பம் தான் அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்குமா, தயவு செஞ்சு புரிஞ்சு செயல்படுமா, உன்னால் முடிஞ்ச விஷயத்த கண்டிப்பாக நீ சொல்லிடுமா அப்படின்ற மாதிரி எவ்வளவோ சொல்கிறாங்க. பட் அதை அந்த அம்மா கேட்குற மாதிரியே இல்லை. அந்த அம்மாவுக்கு நல்லாவே தெரியும், அதாவது நம்ம ரோகிணிக்கு நல்லாவே தெரியும், இந்த விஷயத்த சொன்னோம் அப்படின்னா அந்த வீட்டில் நம்மளால் இருக்கவே முடியாது, நம்மளை அடித்து துரத்திடுவாங்க அப்படின்றது ரோகிணிக்கு நல்லா தெரியும். யாருக்கு தெரியுமோ இல்லையோ ரோகிணிக்கு நல்லா தெரியும். இந்த ஒரு சின்ன விஷயத்துக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு அப்படின்றது நல்லா தெரியும். அண்ட் கடைசியாக அவங்க சொன்ன பொய்க்கெல்லாம் சேர்த்து அது எவ்வளோ பெரிய ஆச்சு பிரச்சனையாச்சு அப்படின்றதும் அவங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அவங்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த பிரச்சனை சொன்னால் பின் விளைவுகள் என்னவா இருக்கும். ஏன்னா இப்போதான் மனோஜ் கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. மனோஜ் எப்படியா தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சி இப்போதான் சில விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது இனி ஏதாவது தேவையில்லாத விஷயங்கள் பண்ணுறாங்க அல்லது தேவையில்லாத விஷயங்கள்ல பண்ணுறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனையாக மாறிடும் அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ அதனால ரோஹிணி அந்த தப்பை மட்டும் செய்ய மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கை முக்கியம்ன்றதுனால இந்த விஷயத்த உண்மையை போய் சொல்லி நான் வந்து ஒரு நல்ல பேர் எடுக்க போறேன். ஏன்னா சத்தியம் வேற பண்ணிட்டாங்க, இதுக்கு மேல மறைக்கிறதுக்கு என்கிட்ட எந்த உண்மையும் கிடையாது, இதுதான் கடைசி உண்மை அப்படின்ற மாதிரி சொல்லி சத்தியமெல்லாம் போட்டாங்க. சத்தியம் போட்டதுக்கு அப்புறம் இவ்வளோ பெரிய உண்மை, ஏன்னா அவங்களுக்கு வந்து கல்யாணம் முடிஞ்சது இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே பெரிய விஷயம் அது. அவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிட்டு தான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது நிச்சயமா வந்து அது எவ்வளோ பெரிய பிரச்சனையா மாறும் அப்படின்றது இவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இவங்க அவுட் ஆஃப் வெளியே இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மனோஜோட ஃபேமிலி இப்படி இருக்கு, முத்து மீனா நல்லவங்க அப்படின்றதுக்காக எல்லாருமே நல்லவங்களா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது, நெவர். அப்படி இருக்கும்போது இவங்க இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டு அதை போய் சொன்னா அதோட பக்க விளைவுகள் என்ன, பின் விளைவுகள் என்ன, எல்லாரும் இந்த விஷயத்தை எப்படி பார்ப்பாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படின்றது யாருக்கு நல்லா தெரியுமோ இல்லையோ ரோஹிணிக்கு நல்லாவே தெரியும். அதனால அந்த குடும்பத்தை தெரிஞ்சு நல்லா தெரிஞ்சுக்கிட்டவங்க அப்படின்ற முறையில நிச்சயமா எக்காரணத்தை கொண்டும் இந்த உண்மையை நம்ம ரோஹிணி அவங்க கிட்ட சொல்ல போறதே கிடையாது. சொன்னா இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, சொல்லு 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 அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓரமா போயிடுவாங்க. மாட்டிக்கிட்டு சிக்கி சின்ன பின்னமாக போறது ரோஹிணி தான். இந்த ஒரு பொய்க்கேமும் பாத்தீங்கன்னா அவங்கள வந்து வீட்டை விட்டு வெளியே துரத்துற அளவுக்கு வந்துட்டாங்க. தயவு செஞ்சு நீ வீட்டிலே இருக்காதம்மா, கிளம்பி போயிரு, இனி உனக்கும் இந்த வீட்டுக்கு சம்மந்தமே கிடையாது, நீ யாரோ அப்படின்ற அளவுக்கு. ஏன்னா விஜயா இப்போ வரைக்கும் ரோஹிணி கிட்ட பேசல. ரோஹிணி வந்து கொஞ்சம் உயர்வா வச்சிருந்தாலும் அவ வேலை செய்யறா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மதிப்பா வச்சிருந்தாலும் ரோஹிணி கிட்ட இப்போ வரைக்கும் அவங்க பேசவே இல்லை மூஞ்சி கொடுத்து. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்த சொன்னா என்ன நடக்கும் அப்படின்றது ரோஹிணிக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ அதனால ரோஹிணி இந்த விஷயத்துல அவங்க என்ன முடிவு எடுப்பாங்க அப்படின்னா, இப்போதைக்கு சொல்ல வேணாம், சொன்னா நமக்கு பிரச்சனை அப்படின்ற முடிவு தான் எடுப்பாங்க அப்படின்றது தான் நிதர்சனம். அதானே யதார்த்தம். ஏன்னா அதுதான் எடுத்தாகணும். இல்லை அப்படின்னா ரோஹிணிக்கு வந்து செம்ம சிக்கல், வசமா சிக்கிடுவாங்க, தப்பிக்க முடியாத அளவுக்கு மாட்டிக்கிடுவாங்க அப்படின்றதும் ரோஹிணிக்கு நல்லாவே தெரியும். ஸோ ரோஹிணி அதனால இப்போதைக்கு சொல்ல போறது கிடையாது. பட் அவங்களால சொல்லாமையும் இருக்க முடியாது. என்னைக்கா இருந்தாலும் இது தெரிய வேண்டிய விஷயம் தானே.
எவ்வளோ தூரத்துக்கு தான் அவங்களால மறைக்க முடியும்? மறைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப கம்மியாகிக்கிட்டே போகுது. அவங்களுக்கு ஒரு கட்டத்தை தாண்டிருச்சு அப்படின்னா இவங்களால சில விஷயங்களை செய்யவே முடியாது. அதுக்குள்ளே எப்படியாவது மனோஜ் தன் கண்ட்ரோலில் கொண்டு வந்துடணும். மனோஜ் தன் கண்ட்ரோலில் இருக்காரு, தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்காரு அப்படின்ற பட்சத்தில் இவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. இவங்க வந்து நிம்மதியாக இருக்கலாம். மனோஜை வந்து நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த வீடு வீட்டில் வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் ஆன்ட்டி, அதாவது விஜயாவும் தன் பக்கம் தான் இருப்பாங்க. மனோஜ் வந்து என்ன சொல்றாரோ அதை தான் விஜயா கேட்பாங்க. மனோஜுக்கு ஒரு பிரச்சனைனா ஆட்டோமேட்டிக்காக விஜயா வந்து பஞ்சாயத்து பண்ணுவாங்க அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால தான் அவங்க இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அடுத்து அவங்களால என்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ அப்படின்னோ அந்த விஷயத்தை நோக்கி அவங்க பண்ணுவாங்க. ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுதுங்க, இதுக்கப்புறம் நடக்க போகிற ஒவ்வொரு விஷயத்துலையும் ரோஹிணி முத்துவுக்கு எதிராகவும் சரி, மீனாவுக்கு எதிராகவும் சரி, இந்த குடும்பத்தை அழிச்சே ஆகணும் அப்படின்றதுக்காக சரி நிறையா விஷயங்கள் பண்ணுவாங்க. அப்படி ஒருவேளை இவங்களை பற்றின உண்மைகள் வெளியே வந்து அண்ட் இவங்க வந்து இந்த வீட்டிலே இருக்க முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அடுத்து எடுக்கிற ஆயுதம் என்னவா இருக்கும் அப்படின்னா இந்த குடும்பத்தை அழிச்சிடணும், இந்த குடும்பம் இதுக்கப்புறம் இருந்துடக்கூடாது, இந்த குடும்பத்தை வந்து இதோட அழிச்சிடணும், அப்படி அழிச்சிட்டாதான் நமக்கு நிம்மதி, நம்ம சேஃபு, நம்ம வந்து தப்பிக்க முடியும். ஸோ நம்மளுக்காக என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா இப்பயே அப்படி வந்துட்டாங்க, தனக்காக என்ன வேணா விஷயம் வேணா பண்ணுவேன், எனக்கு என்னோட லைஃப் தான் முக்கியம், ஸோ என்னோட லைஃப்க்காக நான் என்ன விஷயம் வேணாலும் பண்ணுவேன், யாரை பற்றியும் சரி எதை பற்றியும் சரி நான் கவலைப்பட போகிறது கிடையாது, எனக்கு என்னோட லைஃப் முக்கியம், எனக்கு நான் நல்லா இருக்கணும், எனக்கு என்னோட சுகம்தான் முக்கியம். ஸோ அப்படி இருக்கிற ஒரு பொண்ணுகிட்ட போய் அம்மா அம்மா நீ இப்படிலாம் இருக்காத, நீ மாறிடுமா அப்படின்னு சொன்னால் அவங்க மாறுவாங்கன்னு நினைக்கிறீங்க? இல்லை, அதுக்கு பதில் இவங்களை வந்து அவங்க கூட சேர்த்து ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையுமே மாற்றிடுவாங்க. எல்லாமே இவங்க கண்ட்ரோலில் வந்துக்கிறோம், எல்லாமே இவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். ஸோ அதுக்காக தான் மனோஜை வந்து தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ, மந்திரம் த மந்திரம் தந்திரம் அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா தாயத்து தாயத்து அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் கொண்டு வந்தாங்க. இப்படி தாயத்து வந்து எதை நோக்கி போகுதுன்னே தெரியல. ஏன்னா இப்பயும் மனோஜ் வந்து நம்ம விஜயாக்கு எதிராக வந்து எதுவுமே பேசலை. ஏன்னா அதுக்காக தானே அந்த தாயத்து கட்டினாங்க. பட் அதுக்கும் எதுசா பெருசாக எதுவும் ஒன்று நடக்கலை. அப்படிங்கும்போது தாயத்தோட பவர் ஒருவேளை கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். தெரியலங்க, மறுபடியும் பவர் ஏற்றுறதுக்காக ரோஹிணி மறுபடியும் ஒரு பூஜையை போட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு கிடையவே கிடையாது. ஸோ ரெண்டு பேரோட தாயத்து, ஒரு பக்கம் ரோஹிணி ஒரு தாயத்து கட்டியிருக்காங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயா அவங்க ஒரு தாயத்து கட்டியிருக்காங்க. யாரோட தாயத்துக்கு பவர் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல பண்ணுங்க. எனக்கு என்னமோ தெரிஞ்சு ரோஹிணியோட தாயத்துக்கு தான் பவர் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க தான் பார்த்தீங்கன்னா கையில் கட்டியிருக்காங்க. அவங்க தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் நடக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை அவங்க தாயத்துக்கு பவர் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா விஜயாவோட ஆட்டம் காலி. ஸோ விஜயா இதுக்கப்புறம் ரோஹிணி எதிர்த்து பேசவே பயப்படணும். ஏன்னா இப்போ வரைக்கும் பயந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறையா பயம் இருக்குது. ஸோ எங்கே நம்ம ரோஹிணியை வந்து எதிர்த்து பேசிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்க பேச தான் செய்கிறாங்க. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.